அந்த மெத்தையை கொடுப்பா. அழகு அழகுடா, சூப்பர்டா. வெள்ளிக்காசியா பத்து கிராம் வெள்ளிக்காயினு செவன்காசா கட்டல் ஒண்ணு போடு. கட்டல் இல்ல, கட்டல் இல்ல, வெள்ளிக்காசு மட்டும். மரியநாசி வழங்க ஐநூறு ரூபாய் பணம். இந்த மாட்டுக்கு மாடு வெற்றி பெற்றது. வெள்ளிக்காயின் கொடுத்துரு. புனித செபஸ்தியார் ஆண்கள் சங்க சார்பாக வெள்ளிக்கார். அங்க அங்க அங்க
மாட்டுக்கு
சிவகங்கை மாவட்டம் இளையபட்டி பி ஆர் ஆனந்த் இன்னாசியார் மாடு.
ஏய் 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 விட்டு இந்த மாட்டை பிடிக்க கூடாது
பி ஆர் ஆனந்த் இன்னாசியார் மாடு. தம்பி எல்லை கூட தாண்டி பிடிக்க கூடாது, பிடிக்காத வாங்க வந்து கொஞ்சம் நெருக்கி எடுத்துருவாங்க. எல்லை கூட தாண்டி பிடிக்க கூடாது, வாங்க வந்து நெருக்கி ஓட்டிட்டு வா மாட்டோம்.
ஏய் மாடு வருது, மாட்டை இது ஒண்ணு அனுப்பு. நீ டாடா ஏசி மாட்டு நிப்பாட்டியா?
நிப்பாட்ட சொல்லு, நிப்பாட்ட சொல்லு.
மாட்டை விடாதயா, மாட்டை நிப்பாட்டு. இறங்கி வாப்பா, ஏ இறங்கி வா, எல்லாம் வா. நீ டாடா ஏசி இறங்கி வா, இறங்கி வா. அப்புறம் அடிச்சு வரட்டுமா?
எப்பா மாட்டை வாங்கலையாப்பா. அழகு அழகுடா அழகுடா.
அடுத்த மாடு
மாடு வெற்றி பெற்றதியா.
மதுரை.
மாட்டுக்காரரு போன மாடு பெரிய மாட்டுக்கு ஒரு பரிசு கொடுத்து விடுங்கப்பா. அழகு, ஆஹா, சூப்பரு சூப்பர். ஐயா கொடுத்து பார்த்தானே வாங்கி போறாங்க அங்கிட்டே.
அடுத்த மாடு, அடுத்த மாடு
சூப்பரு சூப்பரு சூப்பரு. ஐயா மாடு பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சார்பாக.
போங்க. டாடா ஏசி போகுது, கொஞ்சம் குயிக்கா போங்க.
மஞ்ச பைதான் அது இல்லப்பா. எப்பா கடிகா கடிகா ஒரு வெள்ளிக்காசு கொடுப்பா.
வண்டி ஓரமா போடு, டாடா ஏசியை ஓரமா போடு.
மாடு
எப்பா அனுமதிநாயக கோட்டை மாடுபிடி வீரர் வீர தமிழச்சி பிரபா மாடு பத்தாயிரம் ரூபாய் பரிசு. மாட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய் பரிசு. கில்பா பயிர மாடு மாட்டிற்கு வரக்கூடிய மாட்டிற்கு பத்தாயிரம் ரூபாய் பரிசு.
வரக்கூடிய மாட்டுக்கு புனித செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக வெள்ளிக்காசு பத்து கிராம் அழகு. ஏ வெள்ளிக்காசு கொடுத்து விடுப்பா முத்துசாமி.
ஏய் மாட்டு மாட்டு காட்ட கொடு பத்தாயிரம் ரூபாய். ஏய் மாட்டு காட்ட கொடு ஆட்டோ. ஏய் ஆட்டோ மாட்டு காட்ட கொடுறான். ஏய் பத்தாயிரம் வாங்கி கேங்கண்ணா காசு.
எங்க ஏ காசு கை
எதுக்கு அங்க நிக்கிறாங்க? போ, அது வரும்.
மதுரை மாவட்டம் ஊமச்சிகுளம் வினோத் நினைவாக.
மாடு வெற்றி பெற்று அறிவிங்கப்பா. ரெண்டு பேர் ரெண்டு பேர் மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
கட்டல் யாருது? திண்டுக்கல் ஒய்யார் குரூப்ஸ் வழங்க வர்ற மாட்டுக்கு ஒரு கட்டல். சுத்து மாடு, மாடு சுத்துனா வரும்.
போலீஸ் டீம் வீரர்களை செக் பண்ணி உள்ள அனுப்புங்க. இங்க உள்ள வந்ததுக்கு அப்புறம் பாக்கெல்லாம் எடுத்து போடுறாங்க.
அடுத்த மாடு,
போடு மாட்டுக்கு ஒரு பட்டு சேலை ஒரு வேஷ்டி. பெண்கள் மகளிர் குழு சார்பாக ஒரு பட்டு சேலை வேஷ்டி. ஐயா மாடு வெற்றி பெற்றது ரெண்டு பேரும்.
அடுத்த மாடு, அடுத்த மாடு உள்ளே ஏத்து. மாடு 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 பிடிக்கிறாங்க
ஓட்டி விடு.
கொஞ்சம் பேரு கீழே இறங்குங்கம்மா.
பாத்துக்கங்க. நத்த மாடு. ஆஹா சூப்பர்.
மாடு மாடு வெற்றி பெற்றதியா. மாட்டுக்காரர் குடிக்கிறதுக்கு தக்கன கொடுங்கப்பா. ரெண்டு மூணு தான் கொடுங்க வேணாம்.
அடுத்த மாடு சகாயம் சார்பாக வந்த மாடு மஞ்சநாயக்கப்பட்டி சேகர் மாட்டு வியாபாரி மாடு.
இந்தப்பா தம்பி, இந்தா ஒரு வெள்ளி.
காசு வாங்கிக்க.
மஞ்சனாகிய
யார்? இரு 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 இரு. அடுத்த மாடு.
அடுத்து அடுத்து ஏய் கொஞ்சம் கொண்டு வாப்பா, நெருக்கி கொண்டு வாப்பா. புகையிலைப்பட்டி மணி பிரதர்ஸ், மணி பிரதர்ஸ் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. மாடு சரிப்பா சரி.
புகையிலைப்பட்டி மணி பிரதர்ஸ் மாடு.
மாப்பிள கலவாடா கலவாடா வருது.
மாடு ரிட்டனு கட்டைய வரக்கூடியவன் நத்த பாப்பவதி சரவண நினைவாக ஒத்த வீடு சூர்யா பைரவ மாடு.
எப்பா மாடு பிடி மாடு வீரர் வெற்றி பெற்றார்.
மாடு வந்துகிட்டு இருக்குப்பா. சார்பாக அந்த மாடு.
நூத்தி எட்டுக்கு ஒரு பரிசு கொடுத்து விடுங்கப்பா. அழகு மாடு வெற்றி பெற்றது. முத தம்பி சதீஷ் அந்த அவர் அடுத்து
திண்டுக்கல் மேட்டுப்பட்டி தர்மர் மகன் ரஞ்சித் மாடு.
ஐயா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துரு.
அடுத்த மாடு.
சூப்பரு மாடு வெற்றி காட்டுங்கப்பா.
அடுத்த மாடு புகையிலைப்பட்டி.
எப்பா வீரன் சொல்லுவேன், நான் சொல்லிட்டு நான் மாட்டிக்கிட்டு முடிக்க கூடாது.
அடுத்த மாடு. அடுத்த மாடு.
அண்ணா அழகு அழகு வீரர் வெற்றி பெற்றார். அந்த வீரருக்கு ஒரு பரிசு கொடு. சரியா? மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு ஓத்தலக்குண்டு ரோஹித் மாடு.
எப்பா முத்துசாமி இன்னும் எத்தனை காயின் இருக்குது?
ஓத்தலக்குண்டு.
அழகு. ஆஹா மாடு வெற்றி பெற்றது.
அடுத்து அடுத்த மாடு. ஏய் அங்க பின்னாடி இருக்க கொண்டு வா வேகமா.
சேர் சேர் கொடுத்து விடுப்பா.
குரூப் வேதா குரூப் மாடு.
மாடு வெற்றி பெற்றது. அதுக்கு ஏதாச்சும் பரிசு போட்டு விடுங்க. மாடு
வேம்பார்பட்டி மருது ஜடாமுடி மாடு.
மூணு பேர் மூணு பேர் மாட்டுக்காரர் கொடுத்துரு. மாடு வெற்றி பெற்றது. ஒண்ணுமே. ஹலோ நமது எப்பா ஈச்சர்ல கொடுக்கிற குக்கர் எல்லாம்
மாட்டுக்கு அது கொண்டு வரப்பட்ட மாடு.
ஏய் அந்த பையல நான் பார்க்கல. ஜேஸ் ராஜன் இருக்குல்ல டிடில. ஹலோ
எப்பா பரிசு இருந்தா இங்க மேலைக்கு தகுந்த அதெல்லாம் வெளியே போங்க. மாட்டுக்காரங்க வெளியே போங்க.
ஏய் எல்லாம் வெளியில போ. ஒரு பேர் வெளியில வாடியா.
மாடு பிடிக்காரங்க தான் உள்ள இருக்கணும். மாடு மாட்டுக்காரங்க மட்டும் வெளியே போங்க.
இன்னும் பின்னாடி வாப்பா, பின்னாடி வாங்க. ரெண்டு பக்கம் இருக்கணும். ஒரு அவனை அடிச்சு வரது ஒரு அந்த மாடுபிடி வீரர் தவிர அந்த படியின் தவிர மிச்சம் வெளியில.
டேய் இந்தா இரு கூப்பிடுறேன்.
அந்த துண்டுக்கார பச்சை சட்டவனை இறங்கு, இறக்கி அடிச்சு வெளியில வர சொல்லு. ஏய் உன ஆடியா. ஏய் எல்லாம் வெளியில போக சொல்லு. நிப்பாட்டியா, நிப்பாட்டி இங்க வாயா.
ஏய் மாட்டை அவுக்காத, மாட்டை அப்படியே நிப்பாட்டு, மாட்டை அப்படியே நிப்பாட்டு.
உன்னை போய் வெளியே ஏய் மாட்டை நிப்பாட்டு, முத மாட்டை நிப்பாட்டு.
இந்த ஒரு மாடு போயிட்டு அப்படியே நிப்பாட்டு. அடுத்த மாடு திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் மீனாட்சிபுரம் செல்வம் பத்தனார் மாடு.
அழகான மாடு. எப்பா அந்த பையனுக்கு ஒரு வயர் கட்டு கொடுப்பா.
ஏய் சொல்லுடா.
அழகா. ஆஹா சூப்பர்ரா சூப்பர்ரா கட்டியாச்சா விட்டாங்க.
கேக்குதுடா.
வயர் வயர் கட்டல.
ஆனந்த்
இந்த மாடு முடி வீரருக்கு ரெண்டாவது முடிச்சவருக்கு ரெண்டு கட்டல இருக்கு.
வரக்கூடிய மாடு அதிகாரப்பட்டி ஆனந்த தேவர் மாடு பருந்தி வீரன் மாடு.
சூப்பர்ரா, மாட்டுக்காரரு கொடுத்துரு. சூப்பர். மூணு பேர் மூணு பேர் மூணு பேர் மாட்டுக்காரரு கொடுத்துரு.
வாசலுக்கு வரும்போது மாடை சீக்கிரம் அனுப்புங்கப்பா.
மரியாதை
இடையில மாடு நின்று நின்று வருது, சீக்கிரம் அனுப்பிவிடுங்க.
கொடுக்கல. ஆனந்து ஆனந்து பின்னாடி பரிசு கொடுத்தாங்களா? சிறப்பு பரிசு. Cooker cooker. அடுத்த மாடு அடுத்த மாட்டை விடு.
சீக்கிரம் சீக்கிரம் மாட்டை அனுப்புப்பா. மாட்டை சீக்கிரம் அனுப்பி அப்புறம் நின்று போயிடும். நீ எவ்வளவு வேகமா அவுக்குறீங்கன்னா எல்லா மாட்டும்
ரெண்டு பேர் ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு. மாடு விளையாண்டா கோவை தொழிலதிபர் ரங்கநாதன் சார் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
போயா ஏய் நெருக்கி கொண்டு வாப்பா மாடு.
குக்கரு மூணு பேர் ரெண்டு பேர் மாட்டுக்காரர் கொடுத்துரு.
திண்டுக்கல் மாவட்டம் புது கலராப்பட்டி மாட்டு வியாபாரி முனியன் வாய வாய வேகமா வாங்க நூறியா.
அண்ணே அண்ணே பின்னாடி கொடுத்தாச்சுனே வாங்கியாச்சுன்னா சரி, ஊர் பரிசா தான் நீ வச்சிருக்கிற.
திண்டுக்கல் மாவட்டம் புது கலராப்பட்டி மாட்டு வியாபாரி முனியன் மாடு.
அது எது அது எது? இங்க அறிவிக்கல, இங்க அறிவிக்கல. போ ஐயா, ஊர் பரிசோட சரி, இங்க அறிவிக்கல அந்த மாட்டுக்கு.
அடுத்த மாடு
ஏய் எல்லாம் வெளியே போக சொல்லு.
மூணு பேரு மூணு பேரு மூணு பேரு விட்டுரு.
ஏய் சட்டா கைலி வெளியே போ, போயா வெளியே போயா.
மூணு பேரு முடிச்சுட்டாலும் ஒரு ஆள் சொல்லுங்க.
வரக்கூடிய மாடு.
ரெண்டு பேர் பாப்பா, ரெண்டு பேர் மாட்டுக்காரர் கொடுக்கப்பா. ஏதாச்சும்
ஏய் வேகமா இழுத்துருவாங்க. அடுத்த மாடு அடுத்த மாடு கொண்டு வா வேகமா.
மாடு வெட்டி பண்ணதியா? எப்பா அந்த மாடு
வன்னியபாரப்பட்டி ஏய் வன்னியபாரப்பட்டி மாடு முன்னாடி போ வேகமா.
டைனிங் டேபிள் டைனிங் டேபிள்.
வன்னியபாரப்பட்டி
ஏய் ஏன் ஏறுற மேல ஏறுற? ரோஸ் கலர் சட்டை. ஏய் போ, அவனை
ஆ புடி விட. ஆஹா ஆ கட்டலியா? மாட்டுக்கு கட்டல், மாட்டுக்கு கட்டல்.
அடுத்த மாடு
மாடு நின்று விளையாண்டு.
நெருங்கி கொண்டு வா. ரெண்டு பேர் மூணு பேர் குடிங்க.
சரி, வீர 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 வெளியில போயிடு.
மதுரை மாவட்டம்
மாடு அங்க கட்டிருக்கிறத புடிச்சு அனுப்பி விடுங்க.
அழகு. மாடு விளையாடுதும்பா. மாடு வெற்றி பெற்றது. அந்த பரிசு அவ்வளவு அறிவிக்க போகுது.
மாடு இல்ல.
நமது புகையிலைப்பள்ளியுடைய பட்டியினுடைய Jallikattu ஐ கௌரவிப்பதற்காக மாடு வெற்றி பெற்றது.
சார் மாடு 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 இல்லை மாடு.
மாநில
தான் நீங்க வேகமா இது பண்ண முடியும். இல்லைன்னா நின்னுக்கிற மாடு
மாடு மாடு
விட முடியாது. போடுற மாடு.
காரி மாடுக்கிட்ட மாடு புலி மாடு மா வீரர் வெற்றி பெற்றார்.
அடுத்த மாடு எழுமுனைப்பட்டி.
எப்பா ஏ மரியன்னாசி ரூபாய் ஐநூறு. மாடு நின்று பாயல. அழகே எப்பா கொடுத்துருப்பா. ஏ மாட்டு மாடு வெற்றி பெற்றது.
கொஞ்சம் அவசரப்படாது.
எப்பா அந்த மாட்டுக்கு ஒரு கட்டம்.
நாயகப்பட்டி பெரிய காரி சின்ன நினைவாக அறிவு மாடு.
அழகு. ஆஹா ஆ மாடு வெற்றி பெற்றது. மாடு ஐயா தொழிலதிபர் ரங்கநாதன் வாங்க டைனிங் டேபிள். ஆ சூப்பரா மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் கொடுத்துறியா டைனிங் டேபிள்.
ஏய் அவன் யாரா அவன் மாடு பிடிச்சது?
சரி இருப்பா இருப்பா. ஒரு கட்டளை இறக்கி விடியா. சரி அதாவது ஸ்பான்சர்
இறங்கு இறங்கு, தூக்கி போட்டு கொடுப்பா, தூக்கி கொடுத்து கொடுப்பா.
ஸ்பான்சர்
இந்த பேட்சுக்கு ஒரே மாடு,
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
இந்த பேட்சுக்கு ஒரே மாடு, லாஸ்ட் மாடு. அடுத்த மாடு அடுத்து வெள்ளை வெள்ளை குட்டி ராஜா மாடு.
இப்ப இந்த கட்டளை கூட இறக்குங்கப்பா. இங்கிட்டு இருக்கிறத ஒண்ணு கொடுத்தவங்களுக்கு ஒரு கட்டளை இறக்கி விடுங்கப்பா.
இப்ப வர்ற
பெரிய மாடு முத போன மாட்டுக்கு அவங்க நின்னுகிட்டே இருக்கிறாங்க.
அப்படியே நிப்பாட்டு, அப்படியே நிப்பாட்டு, ஏய் அப்படியே நிப்பாட்டு, கதவை திறக்காத நிப்பாட்டு, கதவை திறக்காத நிப்பாட்டு.
மாடு வெற்றி பெற்றடியா, மாடு வெற்றி பெற்றது, மாடு வெற்றி போயிரு.
ஏய் ஆஸ்பத்திரி போ, அங்க போ.
அழகு, ஆஹா சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
ஏய் மாடு வருது, மாடு வருது.
தொழிலாளர் போட ஒரு இது போடுப்பா. மாடு மாடு சரி சரி, சூப்பர், மாடு வெற்றி
ஏய் வாங்கி.
அவ்வளோ நிப்பாட்டு.
பெற்றது.
அடுத்த.